தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற பெரம்பலூர் சர்க்கரை ஆலை லிமிடெட் தலைமை நிர்வாகி மரியாதைக்குரிய உயர்திரு ரமேஷ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டி வைத்திருக்கின்ற தமிழ்நாடு போக்குவரத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் சாசி சிவசங்கர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே இந்த நிதியை வழங்கி அடிக்கல் நாட்டு விழாவிற்கு தேதியை கொடுத்து இங்கே வந்து அடிக்கல் நாட்டு விழாவை செய்திருக்கின்ற பெரம்பலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் மாண்புமிகு மரியாதைக்குரிய அண்ணன் கே என் அருண் நேரு அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, திட்ட இயக்குனர் அவர்களே, பெரம்பலூர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் ஜெகதீசன் அவர்களே, மாவட்ட கவுன்சிலர் மரியாதைக்குரிய மகாதேவி ஜெயபால் அவர்களே, டி சி பாஸ்கர் அவர்களே, ஒன்றிய பெருந்தலைவர் அண்ணன் ராமலிங்கம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிற பள்ளி மாணவ மாணவிகளை, உங்கள் ஆசிரியர் பெருமக்களை, உங்கள் அத்தனை பேருக்கும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, கனவு இந்த பள்ளிக்கு பள்ளி கட்டிடம் இல்லை என்று பல்வேறு காலகட்டங்களிலே முயற்சி செய்தும் நான் சட்டமன்ற உறுப்பினராக ஆனதற்கு பிறகு இந்த பள்ளிக்கு வந்த பொழுது ஒரு ஆண்டு விழாவிலே இந்த கோரிக்கையாக என்னிடம் வைத்த பொழுது எனது சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து என்னால் இது தர இயலாது, எப்படியாவது இந்த இரண்டு வகுப்பறை கட்டிடம் கட்டித் தருவதற்கு நான் முயற்சி செய்வேன் என்று உங்களுடைய வாக்குகளாக தெரிவித்திருந்தேன். இது எனது பள்ளி, இந்த பள்ளிக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற அந்த அக்கறையோடு நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களிடம் தேர்தலுக்கு வாக்கு சேகரிக்க வரும்பொழுதும் நன்றி சொல்ல வரும்பொழுதும் இந்த கட்டிடத்தை எல்லாம் காட்டி எப்படியாவது இந்த பள்ளிக்கு இரண்டு வகுப்பறை கட்டிடம் வேண்டும் என்று கேட்டேன். மனமுவந்து அவர்கள் இந்த பள்ளி கட்டிடத்திற்கு ரூபாய் நாற்பத்தி மூணு லட்சம் ரூபாய் ஒதுக்கி தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எனது சார்பாக, எனது தொகுதியின் சார்பாகவும், தொகுதி மக்களின் சார்பாகவும், இந்த பள்ளியின் சார்பாகவும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த மிகச்சிறந்த ஒரு அடிக்கல் நாட்டு விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற போக்குவரத்துறை அமைச்சர்களுக்கு எனக்கு மன மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கேட்டதெல்லாம் செஞ்சிட்டு இருக்காரு. நிறைய பஸ்களை வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கையாக சொல்லியிருக்காங்க. எதை கேட்டாலும் உடனடியாக அதை செஞ்சு தர்றது நமது போக்குவரத்துறை அமைச்சர், அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் சூழ்நிலையின் காரணமாக ஒரு சில பேருந்துகள் இன்னும் விட முடியவில்லை. நிறைய டவுன் பஸ் கேட்குறீங்க, புதிய பேருந்துகள் வந்தவுடன் தருவதாக சொல்லியிருக்கிறார். அதே போல் இந்த சின்னாறு பகுதியிலே ஒரு ரேஷன் கடை, பகுதி நேர ரேஷன் கடை வேண்டும் என்று தொடர்ந்து வரதராஜன் அவர்கள், ராமநாதன் அவர்கள் கேட்டிருக்கிறார். அந்த அடுத்த ஆண்டு எனது சட்டமன்ற உறுப்பினரிலிருந்து அதனை நான் கொடுப்பதற்கு உறுதியாக சம்மதிக்கிறேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை அத்தனை நிர்வாகிகளுக்கும் சட்டமன்ற நாடாளுமன்ற அமைச்சர் பெருமக்கள் அத்தனை பேருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இது எனது கடமையாக நினைத்துதான் இதை நான் செய்தேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, மிக சிறப்பான ஒரு கைத்தட்டலை நம்ம நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் அமைச்சருக்கும் கொடுக்கலான்றதை எனது கோரிக்கையாக வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக புதிய கட்டிடத்திற்கு நிதி ஒதுக்கி கொடுத்த மதிப்புக்குரிய.